எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
GPS mobile phone use பண்ணக்கூடிய ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி லொக்கேஷனை கண்டுபிடிச்சி ட்ரோன் அனுப்பி கொண்டிருக்காங்க. ஜிபிஎஸோட கம்யூனிகேஷன் பண்ணால் ஜிபிஎஸை வச்சு நம்மளை காலி பண்ணிடுறான். அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னா பேஜருக்கு போவோம். 4 அடுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கான். யார்? lebanon இல் கையில் வச்சுக்கிட்டு ஆன்டி டேங்க் மிசைல் இதை வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட் லைன் டிஃபென்ஸுக்கு அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கமாண்ட் கொடுக்கணும், அதுக்கு பேஜர் வேணும். அங்கே தான் வேலை நடக்குது. அங்கே தான் மொசாத்தினுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் வேலை பார்க்குது. எலன் மாஸ்கே சொன்ன பிறகும் நம்பலை அப்படின்னா இந்த நிலையில் இருக்கும் வரை கடைசி வரைக்கும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் இருப்பார். வாங்கின 17.5 லட்சம் மிஷின் இல்லை 6.5 லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும்? அந்த 6.5 லட்சம் மிஷினை ரிப்பேர் பண்ணும்போது எப்போ மாற்றின நீங்கள்? சிப்பு ரிப்பேரா, டிஸ்பிளே ரிப்பேரா, பட்டன் ரிப்பேரா?
இப்போ பிஜேபி 400ல் ஜெயிப்போன்னு சொன்னாங்க, ஆனால் அவ்வளோ ஜெயிக்கலையே.
அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலலாம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த 140 தொகுதியில் மட்டும் வச்சா போதும்.
ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் நடந்தப்போ அந்த டிபேட் சரியாக போகாமல் தான் பைடன் வந்து கேண்டிடேட்டாக இருக்கிறதே மாறுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விவாதமாக அது இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு டிபேட் இந்தியாவில் நடந்தால் எப்படி இருக்கும்?
நீ என்ன சார் டெலிபிராம்டர் இல்லாமல் மோடியை கூப்பிட்டு பேசணும்னா எப்படி பேசுவார்? மான் கி பாத்னா பேசுவார். பார்லிமெண்ட்லேயே பதில் சொல்ல முடியாதவரால் அவர் எப்படி அவர் பேச முடியும்? ஒரு நேஷன் ஒரு தேர்தல்னு சொல்லிட்டு அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு சேர்ந்து குழம்பிய குட்டையில் நீங்கள் வந்து அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு நீங்களே இருக்கலாம்னு சொல்லி பார்க்குறீங்களா? நீங்கள்
நீங்கள் கலாம் சார் கூட இருந்தபோது பில்கேட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கீங்க. கான்ஸ்பிரசின்னு சொல்கிறதா இல்லை வெறும் கான்ட்ரவர்சின்னு சொல்கிறதான்னு தெரில. ஆனால் கோவிடுக்கு அவருக்கும் ஒரு இது தொடர்பு இருக்குது, உருவாக்குனாங்க அப்படின்றதாகட்டும்.
கேட்ஸ் சொன்னார் கலாம் சார்கிட்ட. அப்போ நான் கை கொடுத்தேன் பில்கேட்ஸுக்கும் மிலிண்டா கேட்ஸுக்கும். கலாம் சார் ஸ்பீக் அப்படின்னாரு. திடீர்னு ஸ்பீக் நான் என்னத்தை சொல்கிறது அவர்கிட்ட? அப்போ வந்து எனக்கு என்ன சொல்கிறது தெரியல. அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, அதாவது பில்கேட்ஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய கிரியேட்டிவ் டேலண்ட்டில் அவர் சம்பாதித்து,
இப்போ சமீபத்தில் வந்து எல்லாரையுமே ஒரு ஷாக் ஆக்குன ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம் அப்படின்னா, lebanon இல் நடந்த அந்த பேஜர்கள் மூலமாக குண்டு வெடிக்க செஞ்சு அதில் 10-12 பேர் இறந்துருக்காங்க, ஆயிரக்கணக்கில் காயம் பட்டிருக்கு. பேஜர் வந்து நம்ம 2000 பிகினிங்கில் அதோடையே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பேஜர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொன்று எப்படி பேஜரில் வந்து ஒரு பாம்பை பிளாஸ்ட் பண்ணாங்க, இல்லை எப்படி அதை செயல்படுத்துனாங்கன்றது.
அதாவது இருந்த தகவல் படி என்ன இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு தீவிரவாதிகளும் தாலிபானாக இருக்கட்டும், இல்லை வந்து lebanon ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய ஜிபிஎஸ் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி லொக்கேஷனை கண்டுபிடிச்சி ட்ரோன் அனுப்பி கொன்றுருக்காங்க. டெரரிஸ்ட்டை கில் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் israel கவர்மெண்ட்டும் அதை பண்ணியிருக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வார்ஃபேரில் அவங்க வந்து கம்யூனிகேஷன் is important. இப்போ என்ன பண்ணுறது, ஜிபிஎஸோட கம்யூனிகேஷன் பண்ணால் ஜிபிஎஸை வச்சு நம்மளை காலி பண்ணிடுறான். அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னா பேஜருக்கு போவோம்.
ஓகே.
பேஜர் வந்து VHF UHF இருக்குது, very high frequency ultra high frequency இருக்குது. இந்த பேஜரை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பேஜரு இல்லை இப்போ. அப்போ ஜப்பானில் ஐகாம்ன்ற ஒரு கம்பெனி 10 வருஷத்துக்கு முன்னால் அபேண்டன் பண்ண ஒரு வாக்கி டாக்கி பேஜர் சிஸ்டத்தை ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஒரு அப்பல்லோ கோல்டு அப்பல்லோன்ற ஒரு கம்பெனி வச்சு லைசன்ஸ் பண்ணி கொடுக்குறான். அதை வந்து ஹங்கேரியில் இருக்கக்கூடிய பிஎம்சின்ற ஒரு கம்பெனி வாங்குது. அந்த பிஎம்சி கம்பெனி இவங்க கேட்குறாங்க, ரெக்குயர்மெண்ட்டு கேட்குறாங்க, எங்களுக்கு 5000 பேஜர் வேணும் அப்படின்னு. இதை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னா, இந்த பேஜர் எதுக்கு வேணும்? இந்த பேஜர் வந்து கீழே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸுக்கு கம்யூனிகேட் பண்ணணும். எங்கேருந்து? கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்துலேருந்து. 4 அடுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கான். யார்? லெபனானில். ஃபஸ்ட் லெவலில் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. அந்த 1 லட்சம் சோல்ஜர்ஸும் தொஹான்னு சொல்லி ஒரு ஆன்டி டேங்க் மிசைலை வச்சுக்கிட்டு, கையில் வச்சுக்கிட்டு ஆன்டி டேங்க் மிசைல் இதை வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட் லைன் டிஃபென்ஸுக்கு அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கமாண்ட் கொடுக்கணும், அதுக்கு பேஜர் வேணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து ட்ரோன்ஸ் வரக்கூடிய ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் அட்டாக் பண்ணுறதுக்கு 10 லட்சம் மிசைல்ஸோட லெபனானில் பொசிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது. இந்த மூணையும் தாண்டி ஈரானில் பேலிஸ்டிக் மிசைல் ரெடியாக இருக்குது. எது? இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு. ஏன்னா இஸ்ரேலுடைய தாக்குதல் மனிதத்தன்மையற்ற தாக்குதலாக இன்றைக்கி காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு குழந்தைகள் முதற்கொண்டு ஹாஸ்பிட்டல் முதற்கொண்டு அவங்க அழித்து நாசமிட்டாங்க. அப்போ இவங்களை எதிர்த்து அடிக்கணும் அப்படின்னா ஈரானும் சேர்ந்து கொண்டு இதை பண்ணுறாங்க. அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது. இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா 3 டயர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்கான். ஒன்று வந்து ஏரோ மிசைல். இந்த ஏரோ மிசைல் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய மிசைலை மேலேயே விண்ணிலேயே தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஏரோ மிசைல் இது ஒன்று. இதுக்கு அடுத்து வந்து டேவிட் ஸ்லிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் அட்டாக் பண்ணும்.
டேவிட் ஸ்லிங்னா நம்ம
டேவிட் ஸ்லிங்னு ஒரு மெத்தடு, ஒரு ப்ராசஸ். அந்த மெத்தடில் இவங்க அடுத்த second line of defence, third line of defence iron டோம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
அந்த அயன்டோம் வந்து ஆன்டி பேலஸ்டிக் மிசைல்ஸை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு. அப்போ israel தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு இத்தனை வேலை பண்ணியிருக்கு, lebanon தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு இத்தனை வேலை பண்ணியிருக்கு. இங்கே ஜிபிஎஸை வச்சா இவன் ட்ரோன் அனுப்பி அடிச்சிடறான், சாஃப்ட்வேர் மிசைலை வச்சு அனுப்பிடுறான், எல்லாத்தையும் பண்ணி அனுப்பிடுறான். அப்போ இதிலேருந்து தப்பிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து பிஎம்சியில் ஆர்டர் கொடுக்குறாங்க. பிஎம்சி வந்து கோல்டு அப்பல்லோவுக்கு ஆர்டர் கொடுக்குறான். கோல்டு அப்பல்லோ ஜப்பான்லேருந்து அபாண்டன் பண்ண ப்ராடக்ட் எடுத்து ரீலைசன்ஸ் பண்ணி பிராண்ட் பண்ணி கொடுத்துட்றான். இப்போ அங்கேருந்து ஷிப் பண்ணுற இடையில அதை எடுத்து டெட்டனேட்டரை அட்டாச் பண்ணுறாங்க உள்ள. அங்கே தான் வேலை நடக்குது. அங்கே தான் மொசாத்தினுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் வேலை பார்க்குது. அப்போ ஒரு சின்ன பேட்ரி, பேஜராக இருக்கட்டும், பேஜரில் 2 பேட்டரி இருக்குது. ஒரு பேட்டரி இதுக்கு பவர் சோர்ஸுக்கு, இன்னொரு பேட்டரி டெட்டனேட்டர், வெடிபொருள். இந்த வெடிபொருளை உள்ளே வச்சு இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு டிட்டனேட்டர் ஒன்று, இந்த வெடிபொருள் உள்ளே இருக்குது, இதுக்கு பவர் சோர்ஸு, இத்தனையும் கலந்து இதை வந்து ஒரு மெசேஜ் அனுப்பினாலோ ஒரு ரேடியோ சிக்னல் அனுப்பினாலோ இது வெடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சான் கொடுத்துறான். இதை வந்து 5000 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணதில் 2750 பேருடைய பேஜர் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் 3:45 மணிக்கு வெடிக்க வைக்கப்படுகிறது. ஒரு மெசேஜ் அனுப்பியோ ஒரு ரேடியோ சிக்னல் அனுப்பியோ. அப்போ வார்ஃபேரையே வந்து இது வந்து அதாவது தேவைதான் அந்த அதுக்கான சூழலை உருவாக்குது. அப்போ இந்த தேவை வந்து இவர்களுக்கு தான தேவை என்ன? அப்போ பேஜ் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண முடியலை, வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியலை. அப்போ நான் பேஜரை யூஸ் பண்ணணுன்னா பேஜரை யூஸ் பண்ணாலும் உன்னை விட மாட்டேன். அப்போ என்ன, ஏன் விட மாட்டேன்? அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை நான் டிஸ்டாப்ளிஷ் பண்ணால் நீ அங்கேருந்து என் மேலே தாக்குதல் வராது. அப்போ அதுக்குள்ளே புகுந்து அடிக்கணுன்றது இஸ்ரேலுடைய வேலை. இது வந்து ஒரு any electronic device can be manipulated. இதான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன். இவிஎம் can be மேனிப்புலேட்டட்னு திருப்பி திருப்பி சொன்னேன்.
நீங்கள் தொடர்ந்து அதை எதிர்த்துட்டு இருக்கீங்க.
தொடர்ந்து நான் வலியுறுத்தி வந்தேன். ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸை மேனிப்புலேட் பண்ணும் பொழுது இவிஎம்ஏ மேனிப்புலேட் பண்ண முடியும். இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன். இதை புரியலை, புரியாமல் இருந்து நம்ம கண்ணு முன்னாலேயே 140 தொகுதியில் 5 கோடி வாக்குகளை அதிகம் பெற்று இன்றைக்கு ஆட்சியில் இருக்காங்க. அது காரணம் எதிர்கட்சிகளுடைய செயலற்ற தன்மை, எதிர்கட்சிகளுடைய நம்பிக்கை இல்லாத தன்மை. இந்த எலன் மாஸ்கே சொன்ன பிறகும் நம்பலை அப்படின்னா இவர்களுக்கு கடைசி வரை இவிஎம் இருக்கும் வரை, இந்த நிலையில் இருக்கும் வரை கடைசி வரைக்கும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் இருப்பார் அப்படின்றது உறுதி என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். இது வார்ஃபேர் வரும். இதை பயன்படுத்த தெரிந்தவர்கள் அறிவாளிகள். இதை பயன்படுத்தி வார்ஃபேரில் வின் பண்ணலாம், எலெக்ஷனில் வின் பண்ணலாம், எதில் வேணாலும் வின் பண்ணலாம். ஓகே,
இப்போ இவிஎம் பற்றி சொன்னீங்க, நீங்கள் தொடர்ந்து வந்து இதை அவ்வப்போது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதே நேரம் எலெக்ஷன் கமிஷனும் ஒரு இண்டிபெண்ட் பாடியாக செயல்படுது. அவங்களும் அப்பப்போ நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணீங்களோ இதை மேனிப்புலேட் பண்ண முடியும்னு நீங்கள் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே மாதிரி இதை மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்ட்டு அவங்களும் சில கூட்டங்கள்லாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
எங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க? அவங்க பண்ணது எத்தனையுமே வந்து நீங்கள் ரிமோட்டில் மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்னு ஒன்று சொல்கிறாங்க.
அந்த விளக்க கூட்டங்கள் நடத்துகிறாங்க இல்லையா?
அவங்க நடத்தின கூட்டங்கள் எத்தனையுமே ரிமோட்டில் பண்ண முடியாது. நாங்களும் ரிமோட்டில் பண்ண முடியாதுன்னு தான் சொல்கிறோம். நீ ரிமோட்லேயே பண்ண தேவையில்லை, சிப்பை தானே நீ மாத்துற.
சிப்பில் மாற்றும் போதும் அது சிப்பில் ரைட் பண்ணிடலான்றதான் நாங்கள் சொல்கிறோம். அப்போ என்ன பிரச்சனை? ரிமோட்டில் நீ மேனிப்புலேட் பண்ண முடியாது. ஏன்னா ரிமோட்டில் இன்டர்நெட்டோ ப்ளூடூத்தோ எதுவுமே இல்லை. ரிமோட்டில் மேனிப்புலேட் பண்ண முடியாது. சிப்பை நீ பண்ணுறதுக்கு எதுக்கு 6 லட்சம் மிஷின் வந்து ரிப்பேர்னு அனௌன்ஸ் பண்ணுற? ஏன் அனௌன்ஸ் பண்ணுற? எப்படி ரிப்பேர் ஆகும்? வாங்கின 17.5 லட்சம் மிஷினில் 6.5 லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும்? அந்த 6.5 லட்சம் மிஷினை ரிப்பேர் பண்ணும்போது எப்போ மாற்றின நீங்கள்? சிப்பு ரிப்பேரா, டிஸ்பிளே ரிப்பேரா, பட்டன் ரிப்பேரா, எது ரிப்பேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கியா? ஏதாவது வெள்ளை பேப்பர் இருக்கா, ஒயிட் பேப்பர் இருக்கா? இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இருக்கா? இதை இண்டிபெண்டன்ட் பாடி ஒன்று வெரிஃபை பண்ணிச்சா? இந்த சிப்பை மாற்றும் போதும் அது எழுந்த சோர்ஸ் கோடு என்ன? அது என்ன கம்ப சூத்திரமா இல்லை வந்து ராக்கெட் சயின்ஸா? அது இல்லைங்க. அடிஷன் பட்டனுக்கு பண்ணால் நம்பரு நோட் பண்ணணும், அவ்வளோதானே. அது கவுண்டிங் தானே. இதை ஏன் ஓப்பனாக சொல்ல மாட்டீங்க? இதுதான் நம்ம கேட்டோம். இதில் பெரிய இந்த சூத்திரமா அது? அப்போ அதை மானிட்டரிங் பண்ணக்கூடிய பாட்டில் எதுக்கு பிஜேபி சேர்ந்த டேரக்டரை உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க? ஏன் வச்சிங்க? எப்படி வச்சிங்க? அப்போ இந்த கேள்விகள்லாம் இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கா எலெக்ஷன் கமிஷன்?
இப்போ பிஜேபி 400ல் ஜெயிப்போன்னு சொன்னாங்க, ஆனால் அவ்வளோ ஜெயிக்கலையே.
அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலலாம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த 140 தொகுதியில் மட்டும் வச்சா போதும், 400 வந்துடும். ஏற்கனவே 300 தொகுதி வந்தாச்சு, நம்ம 140 தொகுதி மட்டும் போனால் போதும்னு 140 மட்டும் மேனிபுலேட் பண்ணாங்க. அதில் போனாங்க, உத்தரப்பிரதேசத்தை விட்டுட்டாங்க. நம்மளுக்கு ஜெயிச்சிருவோம் தானாக விட்டுட்டேன், அடி விட்டான், அவ்வளோதான். அது அவனுடைய மிஸ்டேக்.
இப்போ இதே இவிஎம் சிஸ்டத்தை வந்து முன்னாடி நீங்கள் ஆதரிச்சும் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நாங்கள் டாக்டர் கலாமும் நானுமே அதை ஆதரிச்சிருக்கோம். இவிஎம் வரணும்னு ஆதரிச்சிருக்கோம். இவிஎம் போல் ஒரு இன்டகிரேட்டட் ஓட்டிங் சிஸ்டம் வரணும்னு ஆதரிச்சிருக்கோம். ஆனால் நாங்கள் நினைச்சது ஒரு நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்டாக செயல்படும் என்று நம்பினோம், அதனால் ஆதரித்தோம். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கி மோடியினுடைய அடிமையாக செயல்படும் பொழுது அந்த நம்பிக்கை தகர்ந்து விட்டது. எனவே அதை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ உலகமே கவனிக்கிற ஒரு எலெக்ஷன் ஒன்று, அதுக்கான தயாரிப்பு போயிட்டுருக்கு, அது யூஎஸில். இப்போது பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த டிபேட், அந்த பிரசிடென்ஷியல் டிபேட்டுன்னு ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம், ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் நடந்தப்போ அந்த டிபேட் சரியாக போகாமல் தான் பைடன் வந்து கேண்டிடேட்டாக இருக்கிறதே மாறுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விவாதமாக அது இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் உள்ளே வரும்போது அவருக்கும் ட்ரம்ப்புக்குமான இந்த டிபேட் நடக்கிறது ட்ரம்ப்புக்கு இருந்த ஆதரவை வந்து குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கமலா ஹாரிஸ் வந்து அந்த டிபேட்டில் பெர்ஃபார்ம் பண்ணதன் மூலமாக அவங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குன்றாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு டிபேட் இந்தியாவில் நடந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா ராம் சார்கிட்ட வந்து நம்ம ஒரு இன்டர்வியூவில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அவங்க இனிஷியேட் பண்ணாங்க இப்படி ஒன்று நடத்தலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ராகுல் காந்தி கூட ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் எதிர்பக்கம் வந்து எந்த இதுவும் வரலை அப்படின்ட்டு. அப்படி நடந்தால் எப்படி இருக்கும்? நடக்குமா?
நீ என்ன சார் டெலிபிராம்டர் இல்லாமல் மோடியை கூப்பிட்டு பேசுனா எப்படி பேசுவார்? அவர் தானாக பேசுனா நான் தான் பரம்பொருள்னாரு, பரமாத்மா நான் அப்படின்னாரு. அவர் நான் வந்து தனியாக எனக்கு பயாலஜிக்கலாக பிறந்தேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டாரா இல்லையா?
அதாவது ப்ராம்ப்டர் இல்லாமல், எதுவுமே எழுதி கொடுக்காம, ஸ்கிரிப்ட் இல்லாமல் பேசினா அவர் மாட்டிக்குவாருன்றதுக்கு எத்தனையோ உதாரணங்களை எலெக்ஷன் டைமில் நம்ம பார்த்தோம். அவர் எப்படி பேசுவார்?
அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் ஸ்பீக்கர் இல்லையா?
அவரால் ஸ்பீக்கர்னால் இப்போ பாலிடிக்ஸ் வேணால் பேசுவார், யாரையாவது வையன்னா வைவார், ஏதாவது பிரிவினை பேசுனா பேசுவார், அதெல்லாம் பேசுவார். நீங்கள் ஒரு டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் எப்படி பேச முடியும் அவரால்? அவர் எப்படி மான்கி பாத்துனா பேசுவார்? பார்லிமெண்ட்லேயே பதில் சொல்ல முடியாத அவரால் அவர் எப்படி அவர் பேச முடியும்? அதனால் அந்த டிபேட்டுக்கெல்லாம் அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதாவது அமெரிக்க ஜனநாயகம் வெரி மெச்சூர்டு டெமோக்ரஸி. இந்தியாவினுடைய ஜனநாயகம் இன்றைக்கி மெச்சூர் ஆக வேண்டிய நிலையில் தள்ளப்பட்ட ஜனநாயகம். இப்போ அமெரிக்கா ஜனநாயகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூகே ஃபாலோ பண்ணுறோம் நம்ம, அதாவது பிரிட்டிஷினுடைய எலெக்ஷன் சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அமெரிக்கன் எலெக்ஷன் சிஸ்டம் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் வேல்யூஸை எம்பட் பண்ண எலெக்ஷன் சிஸ்டம். அப்போ அந்த அமெரிக்கன் சிஸ்டத்தில் நீங்கள் வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க, செனட் இருக்குது, இந்த ரெண்டு தான். அந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வருடத்திற்கு, அதாவது 2 வருடத்துக்கு ஒரு முறை ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் எலெக்ஷன் பண்ணணும். பிரசிடென்சியல் எலெக்ஷன் வரும்பொழுது ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து ரிப்பப்ளிக் பார்ட்டி அங்கே வந்து இண்டிபெண்ட் ரிப்பப்ளிக் பார்ட்டி டெமோக்ராட்ஸ் 2 பேர் இருக்காங்க. இவர்கள் வந்து தங்கள் கட்சியில் முதல்ல வந்து பிரதிநிதித்துவம் பெறணும். பிரதிநிதித்துவம் பெற்று கட்சியில் வந்து முதல்ல செலக்ட் ஆகி இவர்கள் தான் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுன்னு நிற்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டில் ஜாயின் பண்ண முடியும். அங்கே அமெரிக்க மக்கள் வந்து ஓட்டு போடுறது பேலட், நார்மல் மேனுவல் வாக்குப்பதிவு, வாக்குச்சீட்டு முறைப்படி தான் ஓட்டே போடுறாங்க, பேலட் பேப்பர். அப்போ ஆனால் பட் மற்ற ப்ராசஸ் எல்லாமே டிஜிட்டல். என்ரோல்மெண்ட்லேருந்து அவங்க எல்லாமே டிஜிட்டல், எக்ஸப்ட் ஓட்டு அளிக்கிறது மட்டும்தான் பேலட் பேப்பர் அமெரிக்காவில். ஆனால் இந்தியாவில் எல்லாமே டிஜிட்டல், எல்லாமே ஃப்ராடு. ஓகே, ஆனால் அங்கே வந்து ஓட்டு சிஸ்டம் வந்து கரெக்டான சிஸ்டம். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டுக்கு பாப்புலேஷனை பொறுத்து அவர்கள், இப்போ நீங்கள் கலிஃபோர்னியா எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80-85 உறுப்பினர்கள் இருக்காங்க. பாப்புலேஷனை பொறுத்து 85 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, சரி 53 டிஸ்ட்ரிக்ட் நினைக்கிறேன், 53 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அப்போ 53 ஓட்டு இருக்குது, 53 ரெப்ரஸன்டேட்டிவ் வந்துடுவாங்க. அதே மாதிரி அலாஸ்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா பாப்புலேஷன் கம்மி, லேண்டு மாஸ் பெருசு. ஆனால் அங்கே ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான், ஒரு ஓட்டு தான் அலாஸ்காவுக்கு. இது மாதிரி மொத்தம் 538 எலக்டார்ஸ் இருக்காங்க. இந்த 538 எலக்டார்ஸும் ரிப்பப்ளிக்லேயும் டெமோக்ராட்டிக்லேயும் நிற்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்கு அதில் ரெண்டு இருக்குது. ஒன்று பாப்புலர் மேண்டேட்டுன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து எலக்டார்ஸினுடைய வாக்கு. அப்போ மக்கள் வந்து ஓட்டு போடுறது கிளின்டனுக்கோ சரி ட்ரம்ப்புக்கோ கமலா ஹாரிஸுக்கோ இல்லை, அவர்கள் ஓட்டு போடுறது எலக்டார்ஸுக்கு, அவர்கள் கட்சியை சார்ந்த அந்த எலக்டார்ஸுக்கு ஓட்டு போடுறாங்க. அவர்கள் வந்து இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எலெக்ஷனில் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த நம்பர் படி அவர்கள் செலெக்ஷன் பண்ண பிறகு 51%க்கு மேலே வாங்கிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த எலக்டாஸும் அந்த கட்சிக்கு போயிடும். பாப்புலர் ஓட்டேஜ் மொத்த விழுந்த ஓட்டில் மொத்த ஓட்டில் ஜெயிச்சா கூட கிளின்டன் அப்போ வந்து இது ஹிலாரி கிளின்டன் அந்த பாப்புலர் ஓட்டில் ஜெயிச்சாங்க. ஆனால் எலக்டாஸில் தோத்துட்டாங்க.
எலக்டாஸ்ல ஜெயிக்கல.
அப்போ அவங்க வந்து அங்கே தோற்க வேண்டிய நிலை ஏற்பட்டு ட்ரம்ப் தான் ஜெயிச்சார். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி 5-6 சம்பவம் நடந்திருக்கு. அப்போ என்னன்னா ஜனநாயகத்துடைய செக்ஸ் அண்ட் பேலன்ஸஸோடு உள்ள சிஸ்டம் வந்து அமெரிக்கன் சிஸ்டம். நீங்கள் வந்து இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எலக்டாஸ் 538 பேரில் 270 பேருடைய ஆதரவு இருந்தால், 270 பேருடைய ஆதரவு இருந்தால் அவர் பிரசிடெண்ட்டாக நாமினேட் பண்ணிடுவாங்க, வந்துட்டு நாமினேட் ஆகிடுறாரு. இந்த 538 பேரும் எவரி 2 இயர்ஸ் வந்து திரும்பி ரீஎலெக்ஷன் நடக்கும். சப்போஸ் பிரசிடெண்ட் வந்து ஒழுங்காக செயல்படலை, பிரசிடெண்ட்டுடைய திட்டங்கள் சரியில்லை அப்படின்னா பொதுமக்கள் பார்த்து இந்த 2 வருஷம் கழித்து ஓட்டு போடக்கூடிய தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு கம்மியாக போட்டு எதிர்கட்சிக்கு கூட கொடுத்துட்டாங்கன்னா பிரசிடெண்டால் எனவே செயல்படவே முடியாது, சட்டத்தை இயற்ற முடியாது, பில்லை பாஸ் பண்ண முடியாது, ட்ரீட்டியை அப்ரூவ் பண்ண முடியாது. எப்படி வச்சுருக்கான் பாருங்கள். 4 வருஷம்தான். இங்கே சொல்கிறேன் ஒரு நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நடக்குதுன்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே தேர்தல் நடத்துன்னு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையற்ற ஒரு கூட்டத்தை வச்சு மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குன்னு பாருங்கள். அப்போ அவன் வந்து 4 வருஷத்துக்கு ஒரு வட்டம் தேர்தல் நடத்துறான். இதில் 2 வருஷத்துக்கு ஒரு வட்டம் தான் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தேர்ந்தெடுக்கிறான். இதில் செனட்டுன்னு ஒன்று இருக்குது. செனட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் 2 பேர் ரெப்ரசன்டேட்டிவ். அவன் சின்ன ஸ்டேட்டாக இருக்கட்டும், பாப்புலேஷன் கம்மியான ஸ்டேட்டாக இருக்கட்டும், அதை பற்றி கவலையே இல்லை. மொத்தம் 50 ஸ்டேட்டு 100 ரெப்ரசன்டேட்டிவ். இந்த செனட்டு தான் வந்து house of representative bill pass பண்ணாலும், ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அப்பாயின்மெண்ட் போட்டாலும், என்ன பண்ணாலும் இதை அப்ரூவ் பண்ணுறது செனட்டு. அப்போ அந்த செனட்டில் வருஷத்துக்கு எவரி 2 இயர்ஸுக்கு ஒன்ஸு 33% வந்து கேண்டிடேட் ரீஎலெக்ட் ஆகணும். ஸோ that 6 வருஷம் டைம் அவங்களுக்கு. அந்த 33% கேண்டிடேட் வந்து ரீஎலெக்ட், 38 நம்பர்ஸ் நினைக்கிறேன். 38 பீப்புள் வந்து 100 பேரில் 33 பேர் வந்து ரீஎலெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு system, so that fresh people can be, அது it's a continuous body.
அப்போ ஒரு விஷயம் பாஸ் ஆகணும் அப்படின்னா இத்தனை செக்ஸ் இருக்கு.
ஸ்டெப்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம இதில் நாடாளுமன்ற கூட்டத்தையே கூட்டாம சில விஷயங்கள்
கூட்டத்தையே கூட்டாமல் விவாதமே இல்லாமல் பண்ணிட்டு போகிறான். அங்கே நீங்கள் ஹவுஸ் ஆஃப் செனட் அப்ரூவ் பண்ணால் தான் பில்லே பாஸ் ஆகும். நீங்கள் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஒரு ட்ரீட்டியை போய் சைன் பண்ணிட்டு வராரு WHOவில், இல்லை ஜெனீவாவில், இல்லை G20ல், இல்லை G8ல். அந்த ட்ரீட்டியை வந்து செனட் அப்ரூவ் பண்ணால் தான் அது செல்லுபடி ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஒரு அஃபீஷியலாக அப்போ ஒரு ஜட்ஜ் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, அதுக்கு அந்த 100 பேர் கொண்ட செனட் அப்ரூவ் பண்ணால் தான் ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் ஆகும். ஒரு அஃபீஷியல் தப்பு பண்ணுறாங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல் தப்பு நடக்குதுன்னா அதை விசாரிக்கக்கூடிய பொறுப்பு செனட்டுக்கு இருக்குது.
அப்போ கவர்மெண்ட் ஒழுங்காக நடக்குதா, ஃபங்க்ஷன் பண்ணுதா, மானிட்டர் பண்ணக்கூடிய அத்தனை பொறுப்பு அங்கே இருக்காங்க. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. பிரசிடெண்ட்டே தப்பு பண்ணாக்கணும், ரெண்டாவது வருஷத்தில் அங்கே கொஸ்டின் பண்ணக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்குது. இது இருக்கா இந்தியாவில்? இது இருக்கா? அப்போ இந்த மாதிரியான டெமோக்ராட்டிக் சிஸ்டத்துக்கு நம்ம இந்தியா போக வேண்டிய நிலைக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கி எலெக்ஷன் எக்ஸ்பென்சஸை குறைக்கணும்ல. எல்லாமே எலக்ட்ரானிக் மீடியா வந்துருச்சு, இன்றைக்கி சோசியல் மீடியா வந்துருச்சு, டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு. அப்படியே வந்து யூகே சிஸ்டத்தை ட்ராப் பண்ணுங்கள், யூஎஸ்ஏனுடைய சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணுங்கள், எலெக்ஷன் ரிஃபார்மை கொண்டு வாங்க. அதை விட்டுவிட்டு ஒரு நேஷன் ஒரு தேர்தல்னு சொல்லிட்டு அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு சேர்ந்து குழம்பிய குட்டையில் நீங்கள் வந்து அடுத்து ஒரு 10 வருஷத்துக்கு நீங்களே இருக்கலாம்னு சொல்லி பார்க்குறீங்களா நீங்கள்? அது என்னங்க அர்த்தம்? அதான் ரிஃபார்ம்ஸு, அதான் இது. ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸை கொண்டு வாங்க, விகிதாச்சார முறைப்படி வாக்குகளை கொண்டு வாங்க. அப்போ தான் வந்து அரசியல் நீதி கிடைக்கும். விகிதாச்சார முறைப்படி கொண்டு வந்தால்தான், அப்துல் கலாம் ஏற்கனவே இதை திரும்பி திரும்பி வலியுறுத்திருக்காரு. எங்கள் புக்கிலே எழுதியிருக்கோம், மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் புக்கிலேயே இதை திரும்பி வலியுறுத்திருக்கோம். விகிதாச்சார முறைப்படி கொண்டு வரணும். அப்போ என்ன ஆகும்னா விளிம்பு நிலை மக்களுக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும். தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களுக்கு இன்றைக்கி ரெப்ரசன்டேஷன் இருக்குது. ஆனால் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கானா? இல்லை. சிறுபான்மை மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கானா? இல்லை. அப்போ அவர்களுக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணும்னா இங்கே விகிதாச்சார முறைப்படி வரணும். நம்ம யூகே சிஸ்டத்துலேருந்து யூஎஸ் சிஸ்டத்துக்கு நம்ம மாறணும். ஃபெடரல் சிஸ்டம் வந்து குவாசி ஃபெடரல் சிஸ்டம் தான் இந்தியா அடாப்ட் பண்ணிட்டு இருக்கு. அதிலிருந்து நம்ம வந்து அமெரிக்கன் மாதிரி கம்ப்ளீட் ஃபெடரல் சிஸ்டமாக மாற்றணும். ஏன்னா இந்த குவாசி ஃபெடரல் சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை ப்ராக்டிஸ் பண்ணுது மோடி அரசு. டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசத்தை இங்கே கொண்டு வரணும். ஆனால் மோடி என்ன பண்ணுறாங்க, கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை, அதாவது அதிகாரம் சர்வாதிகாரமான ஆட்சி முறை நிர்வாகத்தை இங்கே அமைக்க கொண்டு வராரு. ஆனால் எப்படி இருக்கணும், ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட ஒரு மத்திய மாநில அரசுகளுக்கான சுயாட்சி சிஸ்டம் இருக்கணும். அதை விட்டுட்டு அதிகாரம் மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்தை இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுவதை மாற்றணும். அப்போ இந்தியாவுடைய தேர்தல் சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்னா அந்த சிஸ்டம் வந்து அமெரிக்காவினுடைய தேர்தல் சிஸ்டம் மாதிரி மாறினா அனைத்து ஸ்டேட்டுக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் விளிம்பு நிலை சமுதாய மக்களுக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் கிடைக்கும், அனைத்து ஸ்டேட்டும் ஈக்குவலாக ரெப்ரசன்ட் பண்ணப்படும், செக்ஸ் அண்ட் பேலன்சஸோடு இருக்கும், ஜனநாயகம் இங்கே வலுப்படும். அதை விடுத்துட்டு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் போனால் ஒட்டு மொத்தமாக இந்தியா குடியாட்சி முறையிலிருந்து முடியாட்சி முறைக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு கடைசியில் ஆப்கானிஸ்தான் மாதிரி பாகிஸ்தான் மாதிரி போக வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம்.
ரொம்ப நினைக்கவே டேஞ்சரஸாக தான் இருக்குது. இப்போது அடுத்து நீங்கள் கலாம் சார் கூட இருந்தபோது பில்கேட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கீங்க. இப்போ சமீபமாக கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பற்றி தொடர்ந்து அதை கான்ஸ்பிரசின்னு சொல்கிறதா இல்லை வெறும் கான்ட்ரவர்சின்னு சொல்கிறதான்னு தெரில. ஆனால் கோவிடுக்கு அவருக்கும் ஒரு இது தொடர்பு இருக்குது, உருவாக்குனாங்க அப்படின்றதாகட்டும், இன்னும் பல விஷயங்களில் ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸில் அவரை பற்றி சிலர்லாம் பேசுகிறாங்க. அது யூடியூப்ல ஆகட்டும் சோஷியல் மீடியாவில் பரவலாகவே பேசப்பட்டு வருது. அதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்ன?
அதாவது பில்கேட்ஸை பற்றி ஒரு நாள் வந்து கலாம் சார் திடீர்னு என்னை கூப்பிட்டார். நான் மேலே இருந்தேன், I was director அப்போ இருந்தேன். அப்போ கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னே நான் போனேன். அப்போ முன்னால் ஒருத்தர் உட்காந்துருந்தார், அது பக்கத்தில் ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க. கலாம் சார், நான் போன உடனே கலாம் சார் தான் எதிர்த்தாப்புல பார்ப்பேன். பார்த்த உடனே நான் யாரை கூப்பிட்ருக்காரு, யார் வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. என்னை வர சொன்னார், நான் போனேன். போன உடனே பில்கேட்ஸ் இருந்தார். எனக்கு பார்த்த உடனே ஆச்சரியமாக இருந்துச்சு. உடனே அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், he is my கை அப்படின்னாரு. அப்போ நான் கை கொடுத்தேன் பில்கேட்ஸுக்கும் மிலிண்டா கேட்ஸுக்கும். கொடுத்தோன்னே உட்கார் அப்படின்னாரு கலாம் சார். ஸ்பீக் அப்படின்னாரு. திடீர்னு ஸ்பீக் நான் என்னத்தை சொல்கிறது அவர்கிட்ட? அப்போ வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் விண்டோஸ் சிஸ்டம் வந்து டிஃபென்ஸில் ஸ்பேஸில் இதிலெல்லாம் நாங்கள் லினக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் விண்டோஸ் வந்து அவ்வளோ வல்னரபிலிட்டி அதிகமாக இருக்குது, வைரஸ் அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து அதை ரிலையபிளாக நம்புறதில்லை.
அது 2000க்கு அப்புறம் தான் இல்லையா? 2002 to 7 டைமில்
2005 4 அவரை மீட் பண்ணுறப்ப ஐடிகளுக்கு அப்புறம் இப்போ ரிலையபிலிட்டி இல்லை, விண்டோஸ் ரிலையபிலிட்டி இல்லை, வல்னரபிலிட்டி அதிகமாக இருக்குது.
அப்போ அந்த Y2Kலாம் முடிஞ்சு அது ரொம்ப இது.
ஒரு அட்டாக்கே வந்தாலும் சர்வைவபிள் சிஸ்டமாக நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னேன் நான். வெரி குட், நான் அதை கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னாரு. ரெண்டாவது, இந்தியாவில் வந்து 18 மொழி அஃபீஷியல் லாங்குவேஜ் இருக்குது, பட் 1500 டைலாக்ஸ் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு இல்லை ஸ்பீச் டு டெக்ஸ்ட்டாக மாற்றுறதுக்குரிய இன்டர்ஃபேஸை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உங்கள் விண்டோஸுடைய பெனிட்ரேஷன் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் கன்சிடர் பண்ணி பண்ணுங்கள், இன்டகிரேட் பண்ணுங்கன்னு ரெண்டாவது சஜஷன்.
அப்போவே அந்த சஜஷன் கொடுத்துருக்கீங்க.
அப்போவே நான் கொடுத்த அந்த சஜஷனை சொன்னேன் நான். ஏன்னா இவர் ஸ்பீக்குன்னு சொல்லிட்டா நான் சும்மா இருக்க முடியாது, கூடாது, ஏதாவது சொல்லணும்னு சொல்கிறதுக்கு தான் என்னை கூப்பிட்றாரு, கூப்பிட்டு சொல்ல வைக்கிறாரு. அப்போ மூணாவது சஜஷன் வந்து சர்ச் என்ஜின் வந்து அப்போல்லாம் யூனிகோடு இல்லை, அப்போ தான் வந்துகிட்டுருக்கு, யூனிகோடு அப்போ தான் வந்துட்டுருக்கு. நம்ம இந்த டைப் தான் பண்ணணும். ஒரு காமன் சிஸ்டம் வந்து கொண்டு வாங்க. அப்போ ஒவ்வொரு மொழிகள்லையும் அந்த சிஸ்டத்தை உள்ள கொண்டு வாங்க, இன்டகிரேட் பண்ணுங்கள். சர்ச் என்ஜின்லேயே அதை ஆப்டிமைஸ் பண்ணி கொண்டாடுறதுக்கான ஒரு வழிமுறையை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ பில்கேட்ஸ் சொன்னார் கலாம் சார்கிட்ட, சார் கடந்த ஒரு 2 நாளாக 3 நாளாக வந்து பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க. கூட்டு போய் இங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபண்டு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ராஷ்டிரபதி பவனில் தான் முதல் முறையாக வந்து உங்கள்கிட்ட தான் நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டு அவர் Ponraj வந்து அவர் மூலமாக எனக்கு billions of dollars business idea கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னார்.
இந்தியாவோட இன்னொரு முகமாக அவங்கள பார்த்துருக்க.
அவர் சொன்னார். அப்புறம் தான் உடனே வெளியே போய் மொகல் கார்டனில் போய் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் மொகல் கார்டன்லேயே உட்காந்து இதை பற்றி டீட்டெயிலாக பேசணும், இப்போ டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் போயிருந்தோம். சியாட்டில் போனப்போ பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் போயிருந்தோம். அங்கே மீட்டிங் டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவிலேருந்து ரிசர்ச் ப்ரொபோசல் ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லாமே எய்ட்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம், இந்த மாதிரி டொனேஷன் இந்த மாதிரி தான் வருது ஒழிய R&D, health, education இந்த மாதிரி ஆர்என்டியில் வந்தால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து ஏகப்பட்ட பேருக்கு சொன்னோம்னு வைங்களேன். ரெண்டாவது, அதாவது பில்கேட்ஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய க்ரியேட்டிவ் டேலண்ட்டில் அவர் சம்பாதித்து இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் இன்றைக்கி விண்டோஸ்ன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, எல்லாமே என்டையர் இதெல்லாம் இதாச்சு, அதையுமே ரெக்கவர் பண்ணி வந்துட்டாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சம்பாதித்த பணம் அவர் வாரன் பஃபட்டோடு இணைந்து அதன் மூலமாக வேக்சினை கொண்டாடணும்னு நினைக்கிறாரு. வேக்சின் கொண்டாடணும்னா அதனுடைய நோக்கத்தில் தவறு கிடையாது. ஆனால் செயல்படுத்துவதில் கோவிடில் பண்ணும் பொழுது அது அவசர அவசரமாக பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் ஃபேஸ் 1, அதாவது in vivo, in vitro, phase 1, phase 2, phase 3, phase 4 ட்ரையலை பண்ணாமல் அவசரப்பட்டு எமர்ஜென்சி ப்ரொசீஜர் ரிலீஸ் பண்ணதுனால தான் வேக்சினால் பல பக்க விளைவுகள் ஏற்பட்டது. அதுக்காக ஒட்டுமொத்த ஒரு நல்ல எண்ணத்தை ஒட்டுமொத்தமாக பில்கேட்ஸ் மேலே குறை சொல்வது அது சரியாக தெரியல எனக்கு. அதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ரோவர்சியாக தான் பார்க்குறேன்னு வழி அது கான்ஸ்பிரசி கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.